எப்போதும் இந்த நேரத்தில் வருவது கடினம். இன்னைக்கு வந்திருக்கேன். வேலை வெக்கேஷன் டைமில் வீட்டில் விருந்தாளி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் ஓடி போயிட்டு இப்படி தான் வந்து வந்து போயிட்டுருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லஞ்ச் சாப்பிட்டாச்சா? இங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் இல்லை. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? டிவி பார்க்கணுமா? பாரு.
ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மாயா, வரவே மாட்டேங்குது. இந்தா, நீ என்ன பண்ணி கொடு.
என்ன பண்ணணும்?
நான் தூங்கிட்டு இருந்தப்பவே வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டு இருந்தேனா.
யார் அது செட் பண்ணது?
நீ தான் செட் பண்ண.
டேய், நான் ஒன்றும் பண்ணலையே.
நானும் ஒன்றும் பண்ணல.
காலையில் டிவி பார்த்தியா இல்லையா?
பார்க்கல.
ஏய், நீ பார்த்துட்டு தானே இருந்த.
நான் பார்க்கல.
ஏன் வரமாட்டுது? எல்லாம் வருது, அது மட்டும் ஏன் வரல?
பாரு.
அங்கே பச்சை கலர் லைட் எரியுதான்னு பார்த்துட்டு வா. வெளியே போயிட்டு, வெளியே டாடிமா படுத்துட்டு இருக்கா.
பச்சை கலர் லைட் எரிஞ்சுதா?
எரிஞ்சதுன்னா வரும், எரியலைன்னா வராது.
கரண்ட் ஆஃப் ஆகும்.
ஆ. ஆ.
இல்லையே, காலையில இருந்து இப்ப வரைக்கும் வரல.
போய் பார்த்துட்டு வாயேன். என் பேத்தி டிவி பார்க்கணுமா, அதனால்.
பச்சை கலர் லைட் எரியுது மாயா.
எரியுதா? அப்போ வரும். இந்தா கேமரா அப்படி பிடிச்சின்னு இரு, நான் பார்த்துட்டு வரேன் என்ன பிரச்சனை. ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய் சொல்லிட்டேன்.
உன் மூஞ்ச காட்டணுமா? அதை இதை அழுத்தினா காட்டலாம்.
இதியா?
அது இல்லை.
இதியா?
அது இல்லை, தோ இருக்கு பாரு.
ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா?
இது வேணாம்.
ஆ, அப்போ போ. அப்போ இதே கரெக்ட். சாப்பிட்டீங்களான்னு கேளு. இப்படி தான் வைக்கணும்.
டிவி என்னன்னு பாரு.
அதான் இப்படி வச்சிருந்தா தான் பார்க்க முடியும். நான் போய் பார்த்துட்டு வரேன். இப்படி வச்சுட்டு கேளு, நீயா பேசு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா, எல்லாம் என்ன ஊருக்கு போனீங்கன்னு சும்மா கேளு. அட கேளுல, தனியாக பார்த்துட்டு இருக்கேன். கேட்கலாம்ல. கேட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? கேட்பீங்களா? வந்துருச்சுங்க, பாருங்க. சவுண்டு மட்டும் குறைச்சி வைக்கணும். நான் லைவ் போட்டிருக்கேன்.
ஓகே, தாராளமா குறைச்சி வைப்பேன்.
என்னடி பண்ற?
முன்னாடி.
சவுண்டு மட்டும் குறைச்சி வை. அப்புறம் அப்புறம் என் சேனல் காப்பிரைட் கேட்பாங்க.
குறைச்சிட்டேன். டிவில என்ன பார்க்கறேன்னு வை.
போச்சு. பழைய பாட்டு வை. ஏன்டி?
நான் வைக்கிறதுதான்ப்பா.
பயப்படாத சஞ்சனா, இது ஒண்ணும் இல்ல, சுத்தும் அவ்வளவுதான். பயப்படாத சஞ்சனா, இது ஒண்ணும் இல்ல, சுத்தும் அவ்வளவுதான்.
வேணுமா, நான் அப்பா கூடயே வரேன்.
சரி, நீ போ, நான் கூப்பிட்டு வரேன், போ.
சரி சஞ்சய், நீ வாடா.
இதோ வரேம்மா.
ஊஹூ.
ஹாய் பாலாஜி.
ஹாய் தாத்தா.
ஏய் சஞ்சய், போய் ஹால் ஹவுஸ் போலாம் வாடா.
ஐயோ, நான் வரலப்பா.
அப்பா பாத்துக்கிறேன், வாடா இங்க.
சரி வரேன், போலாம் வாப்பா.
ரெடியா?
ரெடிப்பா.
வா போலாம்.
பயப்படாத போடா.
சங்கீதா உட்காந்துட்டு போலாம்.
ஐயோ வேணாம், செம்ம வேகமா இறங்குது.
பயப்படாத, சூப்பரா இருக்கும், வா.
உங்களை நம்பிதான் வரேன். என்னங்க ரொம்ப பயமா இருக்குங்க.
பயப்படாம உட்காருமா, நான் தான் இருக்கேன்ல.
சரி ஓகேங்க. தெறிக்க விடலாமா?
தெறிக்க விடலாமா?
சங்கீதா, ஒன்னும் அவ்வளோ இல்ல, வா போலாம்.
சும்மா கடுப்பேத்தாம போங்க.
கோச்சுக்காதடி, வாடி.
சங்கீதா, ஒன்னும் ஆகல, பாத்துக்கிறேன்னு சொல்லி வச்சு செஞ்சுட்டீங்கல்ல. இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா டைட்டில் மேல லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணுங்க.
எப்பமா நம்ம வீட்டுக்கு போவோம்?
இப்பதானேங்க சஞ்சனா, என்ன அவசரம்? அதெல்லாம் போகும்போது போலாம், அமைதியா இரு.
ஹாய்.
உங்க அப்பா வீட்ல சண்டை போட்டுட்டே இருப்பாரு. நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்தோன்னா மட்டும் என்ன பார்க்க வந்துருவாராமா? நான் யாரையும் பார்க்க ரெடியா இல்லைன்னு சொல்லு.
உன்னை பார்க்க யார் வந்தா? நான் என் பொண்ணை பார்க்க வந்தேன்.
அதெல்லாம் என்னையும் பார்க்க முடியாது, என் பொண்ணையும் பார்க்க முடியாது.
மதிய வணக்கங்கள்.
அதை என் பொண்ணு சொல்லட்டும்.
சஞ்சனா, வா உள்ள போயிட்டு வா.
மதிய வணக்கங்கள்.
போயிட்டு டக்குன்னு வந்துடணும், புரியுதா?
பட்டு புள்ள, பட்டு புள்ள, அப்பா கேட்டீங்களா?
சஞ்சனா, போயிட்டு உள்ள வா.
சஞ்சனா.
சரி, அப்பா போயிட்டு வரவா?
அப்பா போயிட்டு வரட்டா?
ஏய், நான் தாண்டி உன்னை பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
அதுவும் உங்க அப்பா என்னமோ கொஞ்சம் கொலாவுற.
சும்மாதான்ப்பா. என்னப்பா அடுத்த வீட்டு கதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னது? ஓ, ஐயோ, போயிட்டாங்களா?
ஏய், நான் இங்க தானே இருக்கேன். நம்ம வீட்டுக்கு போலாமா?
வாருங்கள் வாருங்கள். யாராவது லைன்ல இருக்கீங்களா? பேசுங்க.
அசிங்கப்பட்டேன்.
எனக்கும் பாலப்பா வாங்கிதாமா. எனக்கும் பாலப்பா.
ஏய், உங்க ரெண்டு பேருக்கும் தானே பால் வாங்கி வச்சிருக்கேன் அம்மா.
மதிய வணக்கங்கள் வணக்கங்கள்.
சசி, பாப்பாவை கூட்டிட்டு குதி.
பிங்கி, வா குதிக்கலாம்.
மாமா, நான் வரல.
மாமா புடிச்சுப்பாங்க, குதி.
அது என்ன வி மதிய வணக்கங்கள்.
அம்மா, நான் குதிக்க மாட்டேன்.
நீ தான் அப்பா கூட குதிச்சிருக்கல, அப்புறம் என்ன?
அப்பா கூட தானே குதிச்சிருக்கேன். மாமா கூட நான் குதிச்சிருக்கேன்.
சஞ்சனா, மாமாவோட குதிமா.
அப்பா, நீ வாப்பா.
எப்ப பார்த்தாலும் நீ அப்பா கூட தான் குதிப்பியா? ஐயோ, கடவுளே.
சங்கீதா, சஞ்சனா
இந்த
ஆ, ஓகேங்க.
பாத்துக்கோ.
டிவியில சவுண்டை குறைடினா கேட்குறாளா இவ?
குதிடா வா, புடிச்சுக்கொண்டா.
ஒரு வழியா குதிச்சுட்டாடா சாமி.
எனக்கு காப்பிரைட் வரப்போகுது.
வா, நம்ம குதிக்கலாம் வா.
என்னது குதிக்கணுமா? உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு.
ஏம்மா நீ பயந்துட்டே இருக்க? நீ போய் அப்பா கூட குதிமா போம்மா.
யாரு பயந்தா? நீ தான் இவ்வளவு நேரம் மாமா கூட குதிக்கிறதுக்கு பயந்துட்டு இருந்த. உங்க அப்பா வந்தா தானே குதிச்ச. அதே மாதிரி எங்க அப்பா வந்தாதான் நானும் குதிப்பேன்.
தாத்தாக்கு நீச்சல் தெரியாது, அதான் கேட்கறான்னு சொல்றேன். பாப்பா பழிச்சு.
கோவம் தாண்டி போதும் உனக்கு.
கீழே விழுந்தது. ஃபோனை புடிடி, நான் ஃபோனை பிடிச்சியாடி. வணக்கம் வணக்கமே.
சஞ்சனா, சுடு தண்ணி திறந்து விட்டுட்டேன், போய் குளிச்சுட்டு வந்துரு, சரியா?
ஆ, சரிம்மா.
இறால் குழம்பு, இறால் ஃப்ரை, ரசம், சிக்கன் 65 ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
போட்டு பார்க்கலாமா சித்தி? சிக்கன் பக்கோடா 65 இல்லை, பக்கோடாவா போட்டாச்சு. Ma'am, what are you doing? Pakoda, pakoda means chicken pakoda. அவன் காலைல எப்ப சாப்பிட்டானா? அவனை சாப்பிட சொல்லாத. அவன் எப்ப சாப்பிட்டான்னு தெரியல. அவன் உக்காந்துக்கிறான். நான் தான் சொன்னேன், அவனுக்கு சாப்பாடு போட்டா ஒரு வேலை முடியும். அவன் காலைல எப்ப சாப்பிட்டான்னு நம்மளுக்கு தெரியுமா?
சாப்பாடு போடக்கூடாது. சாப்பாடு போடுவாங்க, அவன் சாப்பிட்டு.
அதான் பக்கோடா போட்டு.
டீ கூட வேணான்ட்டான்.
சாப்பிட்டான். இறால் தொக்கு, குழம்பு, ஒரு ஆம்லேட் போட்டு கொடுப்பாளா? ரசம், தயிர், லஞ்ச் ரெசிபி ரெடி. அதான் நம்ம இப்ப சாப்பிட்டது மணி 10 மணிக்கு. கொட்டாவி விடுற அழகே அழகுதான்.
Call your sister. இல்ல உன்னோட மருமகளை கூப்பிடுங்க. ஒரு நாள், நேற்று ஒரு நாள் மட்டும் அரை லிட்டர் எண்ணெய் காலி ஆகுது சித்தி.
இன்னைக்கா?
நேற்று. இன்னைக்கு ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வர சொன்னேன். லஞ்சை சீக்கிரமா முடிச்சா அவன் படுப்பான் இன்னும் கொஞ்ச நேரம்.
யார் நீ?
உனக்கு ஒரே ஒரு வழி, நான் எடுத்துட்டு வந்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. தயிர் இருக்கான்னு தெரியல.
அவளை கூப்பிட்டு வா ஒரு ஃபோன் எடுத்து.
தெரிஞ்சுட்டாங்க. சிக்கன் பக்கோடா.
சீனை வர சொல்ல தானே போகணும்.
யார் அவரா?
நான் அதான் சுண்டல் கேட்டது.
டீ குடிச்சிட்டு தான் போனாரு.
வாங்கிட்டு வந்து கொஞ்சம் தான் இருக்கான். ஃபோன் போட்டு அவர் பேசுவார்.
முதல்ல டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல, பாப்போம். சிக்கன் பக்கோடா.
Lunch side dish chicken pakoda நல்லா இருக்குமா? நைட் டின்னருக்குனா நல்லா இருக்கும். ஓகே. சிக்கன் பக்கோடா சாப்பிடலாம் வாருங்கள்.
சாப்பாடு.
கருவேப்பிலை போட்டு அதில் பொரித்தால் வெடிக்கும். கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கணும். டொப்பு டிப்புன்னு தெரியாமா?
சுத்து வாங்குது. என்னடி போடுற?
வாங்குது. அக்கம் பக்கம் பார்க்காதே, அலை கண்டு மிரள.
இது என்ன சின்ன வானல்ல போட்டுருவாரு?
இதுதான் நம்ம அங்கிருந்து எடுத்துன்னு வந்தது.
சரி, சரி. Okay, okay.
அரை லிட்டர் நேற்று அப்படி ஊற்றி தான் காணாத போச்சு.
ஓகேம்மா, ஓகே, ஓகேம்மா.
சுதி.